Govinda Govinda. Guys, Arakkonam to Tirupati பாதயாத்திரை ட்ரிப்பில் டே 4ல் இப்போ எங்கே இருக்குன்னா கீழ் திருப்பதிக்கு நடந்து போயின்னு இருக்கோம். கைஸ், அது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காளி கோபுரம். நம்ம பஜனைக்கு பக்தர்கள் எல்லாருக்கும் காலையில் சாப்பாடும் மதியானம் சாப்பாடும் நம்ம வழங்கின்னு இருக்காங்க. நண்பா, அரக்கோணம் டு திருப்பதி பாதயாத்திரையில் டே 4ல் இப்போ எங்கே இருக்குன்னா திருப்பதி அரிவாட்டத்தில் தான் இருக்கும். காலையில் டிஃபன் கொடுத்தாங்க. வாங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு சாப்பிட்டியா? ஒரு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா? பொங்கல்,
வடை,
இட்லி,
சட்னி,
லெமன் ரைஸ், ஊறுகாய்.
காய்ஸ், திருப்பதி மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். கைஸ், திருப்பதி மலை ஏறிட்டோம். கைஸ், அரக்கோணம் டு திருப்பதி பாதயாத்திரையில் டே 4ல் இப்போ எங்கே இருக்குன்னா திருப்பதியில் தான் இருக்கும். நண்பா, கிட்டத்தட்ட நாலாவது நாள் திங்கட்கிழமை மதியானம் 3 மணி. நாங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு ஆரம்பித்தோம். நாலாவது நாள் 3 மணிக்கு திருப்பதி வந்து ரீச் ஆகிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, மொட்டை அடிக்கிறவங்க மொட்டை அடிச்சுட்டு திருமலா திருப்பதி கோவிலில் மாட வீதியில் பஜனை இருக்குது. பஜனை முடிச்சுட்டு ஒரு வீடியோ காமிக்கிறேன். நண்பா, அரக்கோணம் டு திருப்பதி பாதயாத்திரையில் இப்போ எங்கே இருக்குன்னா திருப்பதியில் தான் இருக்கு நண்பா. நண்பா, அரக்கோணம் டு திருப்பதி பாத யாத்திரை ஸ்ரீ கண்ணபிரான் பக்த பஜ சபா 37ஆம் ஆண்டு சிறப்பாக முடிவடைந்து விட்டது. ஒளிப்பதிவாளர் சந்தோஷுடன்
கே கமல்.
நன்றி,
வணக்கம்.